இப்போ இங்கே உங்களை கூப்பிட்ருக்கிறது எங்களுடைய சூழ்நிலையை உங்களுக்கு விளக்கி சொல்வதற்காக அழைத்திருக்கிறோம். இப்போது எங்களுடைய சாய ஆலைகள் நானூற்றி ஐம்பது சாய ஆலை இயங்கிக் கொண்டு இருக்கிறது. முந்நூற்றி ஐம்பது சாய ஆலைகள் பொது சுத்திகரிப்பு நிலையங்களும் அறுபத்தி ரெண்டு தனியார் சுத்திகரிப்பு நிலையங்களும் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. நாங்கள் தினமும் பத்து கோடி லிட்டர் மறுசுழற்சி செஞ்சு திருப்ப யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வர வரக்கக்கூடிய வரக்கூடிய அடர்கழிவுகள், பயோ ஸ்லட்ஜ், கெமிக்கல் ஸ்லட்ஜ் ரெண்டும் வந்து நாங்கள் வந்து மா மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய அனுமதியுடன் சிமெண்ட் ஃபேக்டரிகளுக்கு அனுப்பிச்சிட்ருக்குறோம். அதுபோக மிக்சர் சால்ட்டுங்கிறது மட்டும் இப்போ தோராயமாக ஒரு லட்சம் டன் இருக்குங்கிறது நாங்கள் வந்து கணக்கு கொடுத்துருக்குறோம் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கு. அதை வந்து அப்புறப்படுத்துறதுக்கு, அதனுடைய மறுசுழற்சி செய்வதற்கு அரசு வந்து டெக்ஸ்டைல் டிபார்ட்மெண்ட் மூலியமாக அண்ணா யூனிவர்சிட்டி, ஐஐடி ஆராய்ச்சி நிறுவனங்களுடன் பல கட்ட முயற்சிகள் எடுத்து அதுக்குண்டான ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. கூடிய விரைவில் அதற்கு ஒரு நல்ல தீர்வு காணப்படும். அதை நாங்கள் வந்து இப்போ பத்திரமா வந்து ஷெட்டு போட்டு நீட்டாக அடுக்கி வச்சுருக்கிறோம். ஓப்பனில் எங்கேயுமே இல்லை. இது வந்து உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்திக்கிறோம். என்னென்னா எங்களுடைய சிரமங்கள் என்னென்னா, ஒரு காலத்தில் எட்நூறு லாரி திருப்பூரில் தண்ணி எடுத்துகிட்டு இருந்தது. வெல் வாட்டர், போர் வாட்டர் எல்லாமே வந்து ரொம்ப வந்து எடுத்து இப்போ இன்றைக்கி அரசு அதிகாரிகள் வந்து லாரி பூரா த தடுத்துட்டு இருந்தாங்க. மூன்றாவது குடிநீர் திட்டம் பத்து கோடி ரூபாய் எங்களுடைய பங்களிப்பின் பேரில் டீயினுடைய தலைவர் டாக்டர் சத்யவேல் ஐயா அவர்களுடைய முயற்சியில் நாங்கள் வந்து மூணாவது குடிநீர் திட்டம் கொண்டுட்டு வந்தோம். அதிலிருந்து இன்றைக்கி வரைக்கும் எங்களுக்கு தண்ணி பிரச்சனை இல்லாமல் இருந்தது. ரெண்டாவது மறுசுழற்சிக்கு வந்த பிற்பாடு அந்த தண்ணி இன்றைக்கி உடுமலைப்பேட்டை வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டுட்டு போயிருக்காங்க. நாங்கள் இன்றைக்கி வந்து ஒன் is to த்ரீயில் ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கோம். எங்களுக்கு வந்து இந்த கோவிட்டு, டிமானிஸ்டேஷன் இதுக்கெல்லாம் இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் எங்களுடைய தொழில் ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலையில் தத்தளிச்சிட்ருக்குது. இந்த மாதிரி நேரத்தில் எங்களுக்கு வந்து அரசு வந்து மத்திய மாநில அரசுகளினுடைய பங்களிப்போடு இந்த நிறுவனங்கள் இன்றைக்கி ஓரளவுக்கு இயங்கிட்டு இருக்குது. ஆனால் எங்களுடைய சிரமங்கள் வந்து இன்னும் குறைந்த பாடில்லை. அரசு இதில் முழு கவனம் செலுத்தி எங்களுக்கு இந்த அடர்கழிவு உப்பை வந்து அப்புறப்படுத்துவதற்கும் மீண்டும் இந்த தொழில் புத்துயிர் பெறுவதற்கும் மானியம் வழங்கி எங்களை காப்பாற்ற வேண்டும் என்பது எங்கள் சாயாலையினுடைய வேண்டுகோள்.
ஆனால் இப்போ இந்த லக்ஷ்மி நகரில் பட்டன் சம்மந்தமான இஷ்யூ போயிட்டு இருக்குன்ட்டு
நான் சொல்லிட்டா?
சரி,
ஒரு குழு போட்டீங்க. அந்த குழு இப்போ செயல்படுதாண்ணா? செயல்பட்டால் இந்த பிரச்சனை உங்களுக்கு வராதே, நொய்யல்ல கலக்குது அப்படின்ட்டு. இன்னைக்கு போனீங்கன்னாலும் இன்னைக்கு ஒரு பச்சை கலர் போயிட்டு இருக்கும் லக்ஷ்மி நகர்ல அந்த ஓம் சக்தி மெடிக்கல் சந்தில்.
இல்லை, அதை நான் சொல்லிடுறேன். நான் பேச சொல்லிட்டுங்களா?
இல்லை இதில் வந்து அப்போங்க இந்த பயோ ஸ்லட்ஜ், கெமிக்கல் ஸ்லட்ஜுங்கிறது ரெண்டுமே வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய அனுமதியோடு ஒரு சில நிறுவனங்கள் அதை எடுத்துகிட்டு போய் அதைய மிக்ஸ் பண்ணி
அதுக்கு என்ன தீர்வு?
ரா மெட்டீரியலாக சிமெண்ட் ஃபேக்ட்ரிக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒன்லி மிக்சர் சால்ட் மட்டும்தான் நாங்கள் ஸ்டோர் பண்ணிகிட்ருக்கிறோம். அதுக்கு பாதுகாப்பாக தான் வச்சுருக்கிறோம்.
பாதுகாப்பான முறையில்
மற்றவங்க வந்து வெளியே வரு ஒரு சிலர் வந்து கொடுக்குற தவறான தகவல் வந்து அது தவறு. நாங்கள் வந்து அதை வந்து பத்திரமா செட்டு போட்டு அது அதிகாரிகளுடைய க வந்து கண்காணிப்பின் பேரில் தான் இருக்குது.
கண்காணிப்பு.
ஒவ்வொரு நிறுவனங்களுக்கும் ஒவ்வொரு சிடிபிக்கு மூணு லைன் இருக்குங்க. எஃப்ளூயன்ட் வர்றதுக்கு ஒரு லைனு, பிரைன் போகிறதுக்கு ஒரு லைனு, பர்மிட் வாட்டர் போடுறதுக்கு ஒரு லைனு, ஆன்லைன் மீட்டர் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் என்ன தண்ணி வருது போகுது அப்படிங்கிறத போர்டு வந்து கண்காணிச்சிட்டு இருக்கிறாங்க. சிஇடிபியில் வந்து எந்த தவறும் நான் நைன்டி நைன் பர்சன்ட் தவறு வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. பைப் லைன் வந்து ஒவ்வொரு சிஇடிபிக்கு வந்து மெம்பர் யூனிட்லேருந்து வர்றது கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் வருதுங்க. அந்த ஆறு கிலோமீட்டரில் ஏதாவது ஒரு இடத்துல ஸ்மார்ட் சிட்டி ஒர்க் நடக்குது, அந்த மாதிரி நேரத்தில் பைப் லைன் டேமேஜ் ஆகிடுதுன்னா அடுத்த செகண்ட் நாங்கள் போர்டுக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி சார் நடந்துருச்சுங்க, நாங்கள் உடனே சரி பண்ணிடுறேன்னு சொல்லி அவங்களுடைய பர்மிஷனோடு நாங்கள் வித்தின் டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸில் நாங்கள் அதை அரெஸ்ட் பண்ணிடுறோங்க. இதுதான் நடந்துட்டு இருக்குதுங்க. இன்றைக்கி நொய்யலில் நொய்யல் பெட்டில் இருக்கிறவங்கெல்லாம் அந்த தண்ணியை வந்து சீபேஜ் வாட்டரை பம்ப் பண்ணி எடுத்து விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஏன்னா த தவறான ஏன்னா மக்கள் மத்தியில் ஊடகங்களும் பத்திரிகையும் வந்து வர்றது தான் அவங்க வந்து பார்க்குறாங்க. அது வந்து தவறான தகவலை வந்து கொடுக்க வேண்டாம் என்பது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். தவறு இருந்தால் எனி டைம் சிஇடிபி, எந்த சிஇடிபி நீங்கள் பார்க்கணுன்னாலும் வாங்க, எங்களுடைய அனுமதியோடு எல்லாரும் யாரை வேணாலும் கூட்டிகிட்டு வாங்க, எங்களுடைய பர்ஃபார்மன்ஸை நாங்கள் காமிக்கிறோம். தவறு இருந்தால் சுட்டி காட்டுங்க. கண்டிப்பாக வந்து அந்த உங்களுக்கு அந்த பவர் இருக்குது. நீங்கள் ஏன்னா ஊடக நண்பர்கள் சப்போர்ட் இல்லைன்னா நாங்கள் இந்த தொழில் நடத்த முடியாது. தவறு இருந்தால் சுட்டி காமிங்க, அதுக்கு நாங்கள் சப்போர்ட் உதவி பண்ணுறோம்.
சார் இப்போ
ஆனால் இப்போ இந்த சிஇடி
சொல்லுங்கள்.
சார் இப்போ அந்த மிக்சடு சால்ட் தொடர்பாக தமிழ்நாடு சட்டப்பேரவையினுடைய உறுப்பினர்கள் குழு வந்து திருப்பூருக்கு சமீபத்தில் ஆய்வுக்கு மேற்கொண்டாங்க.
இருங்க இருங்க இருங்க, நான் சொல்லிடுறேன்.
அந்த ஆய்வுல தொடர்ந்து தான் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் அவங்க வந்து இந்த மாதிரி திருப்பூரில் ரெண்டு லட்சம் மெட்ரிக் டன் வந்து சாய கழிவுகள், அது உப்பு கலவைகள் வந்து தேங்கி இருக்கதா தகவல் தெரிவிச்சாங்க.
இல்லை இல்லை,
ரைட்டுங்களா சார்? இப்போ அதை வந்து அப்புறப்படுத்துறதுக்கு, அகற்றுவதற்கு நம்ம இப்போ என்ன மாதிரி தொழில்நுட்பத்தை நம்ம வந்து சொல்லியிருக்கோம், அந்த பாயிண்ட் எங்கள்கிட்ட சொல்லுங்க. நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கீங்க. ரெண்டாவது, இந்த புதிய தொழில்நுட்பம் தொடர்பாக வந்து நிறைய தொழில்நுட்ப வல்லுநர்கள்லாம் என்னட்டே தொடர்பு கொள்றாங்க. சார் எனக்கு இந்த தொழில்நுட்பம் இருக்கு, எனக்கு அதுக்கான வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னே சொல்றாங்க. ஸோ நாம ஏன் அவங்களுக்குலாம் அந்த வாய்ப்பை கொடுக்கலாமே?
இல்லைங்க, இது வந்து நிறைய பேர் வர்றாங்க நிறைய பேர் வர்றாங்க. இப்போ வந்து அதை வெட் பண்ணி கொடுக்கறது வந்து அந்த அதிகாரிகள் வந்து இப்போ ஐஐடி, அண்ணா யூனிவர்சிட்டி, நியரி இந்த மாதிரி அமைப்புகள் தான் வந்து அதை வெட் பண்ணி கொடுக்கணும். அவங்களுடைய மே ஆலோசனையின் பேரில் செஞ்சால் தான் அது கரெக்டாக வருங்க. இப்போ நம்மளாக போய் எடுத்து ஒன்று பண்ணுறதுங்கிறது சாத்தியம் அல்ல. அதுக்கு வந்து அரசு வந்து ப பலகட்ட மீட்டிங் மீட்டிங் போட்டுட்டாங்க. இப்போ வந்து ராயபுரம் சிஇடிபிலேருந்து அதை சால்ட்டாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே பிரெயினை வந்து எது ஐ ஐடிசியா
இது தூத்துக்குடியில் ஒரு ஃபேக்ட்ரி.
தூத்துக்குடி
ஸ்பிக் நிறுவனத்துக்கு பேசிகிட்டு டிசிட்ட போயிட்டு
ஸ்பிக் நிறுவனத்துக்கு பிரெயினை வந்து டிரான்ஸ்போர்ட்டில் கொண்டு போய் கொடுக்குறக்கு C B S E central pollution board permission கொடுக்குறக்கு ரெடியாக இருக்குதுங்க. அப்படி வரையில் என்ன ஆகுன்னா அவங்க வந்து ஒரு ஒரு பார்ட் வந்து அங்கே போயிடும்.
டேங்கரில்
இப்போ வந்து இப்போ வந்து நைன்ட்டி பர்சன்ட் வந்து அக்குமுலேட் ஆகிறதில்ல. இதெல்லாம் ஃபஸ்ட்டு ஆனதுங்க. ஃபஸ்ட்டு வந்து எவாப்ரேட்டர் போட்ட டைமில் ஆன அக்குமுலேட் ஆன சால்ட்டு தான் இப்போ இருக்கிறது. இப்போ அட் பர்சன்ட் ஆகிறது நைன்டி நைன் பர்சன்ட் எல்லோரும் எடுத்துகிட்டு போயிடுறாங்க, அவங்க ரீயூஸ் பண்ணிக்கிறாங்க. நாங்கள் சால்ட்டே வாங்குறது கிடையாது. எத்தனை லோடு சால்ட் திருப்பூருக்கு வந்துட்டு இருந்ததுங்க. இன்றைக்கி ஏதாவது லாரி உப்பு லாரி வருதுங்களா? ஏதாவது வரும். இப்போ நீங்கள் போட்டுருக்கிற மாதிரி சட்டுக்கு மட்டும்தான் ப்ரீ ஃப்ளோ சால்ட்டு நாங்கள் வாங்கி போடுறோம். பாக்கி எல்லாமே எங்களுடைய சால்ட்டு பிரைன் தான் யூஸ் பண்ணுறோம். டார்க் ஷேடுக்கு வந்து பிரைன் யூஸ் பண்ணுறோம். லைட் ஷேடுக்கு வந்து plant salt, sodium sulphate salt use பண்ணுறோம்.
பிளான்ட்டில் அதுவும் சால்ட்டே கொடுத்துட்றோம்.
பிரைன் வந்து ஒன் ஃபார்ட்டி ஜிபிஎல்ல எல்லாத்துக்கும் பம்ப் பண்ணி விட்டுறோம். இவ்வளவு தண்ணி வந்து ஒவ்வொரு யூனிட்டுக்கு அவங்களுடைய டிபிஆர் கெப்பாசிட்டிக்கு நாங்கள் பம்ப் பண்ணி கொடுக்குறோம். அவங்க ஸ்டோர் பண்ணிக்கிறாங்க. அது ஒவ்வொரு லாட்டுக்குமே இவ்வளோ கிலோ துணிக்கு இவ்வளோ பிரெயின் எடுக்கிறங்கிறத அவங்க ரெக்கார்டு வந்து ஒவ்வொரு வாரம் கொண்டு வந்து சிஇடிபியில் அப்ரூவல் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க.
இப்போ உங்கள் சிஇடிபி கண்ட்ரோல் இருக்கிற டையிங்கில் வந்து அந்த ஸ்லட்ஜ் வந்துச்சுன்னா அதை நீங்கள் கண்காணிச்சு இது பண்ணிடுவீங்க. சப்போஸ் உங்கள் சிஇடிபி கண்ட்ரோல் இல்லாத டையிங்லாம் அந்த மாதிரி ஸ்லட்ஜு அந்த அவங்கெல்லாம் அந்த ஸ்லட்ஜ் வச்சு என்ன பண்ணுறாங்கன்னு நீங்கள் கண்காணிக்கிறீங்களா?
சிஇடிபியில் ஐஇடிபி எல்லாமேங்க, ஐஇடிபிலையுமே அவங்களும் ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க.
மாஸ்டர் போடுறோம்.
அவங்களும் இந்த ஆத்தரைஸ்டு பர்சன்கிட்ட டிஸ்போஸ் பண்ணுறாங்க. சால்ட்டு வச்சுருக்காங்க, அவங்க சால்ட்டு வச்சுருக்காங்க.
எல்லா ரெக்கார்டும் மாஸ்டர்
பயோ ஸ்லெட்ஜு, கெமிக்கல் ஸ்லெட்ஜு அவங்களும் எப்படி எப்படி நாங்கள் சிஇடிபியில் அனுப்புகிறோமோ அதே மாதிரி ஐஇடிபிலையும் அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. சால்ட்டை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க.
வர்றது
ரெண்டு லட்சம் வராதுங்க.
இன்னொன்றுங்க,
ஒரு நான் எதையுமே எடை போட்டு வைக்கல. தோராயமாக ஒரு லட்சம்னு சொன்னால் அதை ஒருத்தர் ரெண்டு லட்சங்கிறாங்க, ஒருத்தர் இருபது லட்சங்கிறாங்க. ஒவ்வொரு அதை நம்ம எடை போட்டு வைக்கல, ஒரு தோராயமாக வச்சுருக்குறோம்.
இல்லை, அதுலேயுமே ஒரு பகுதி
அதுக்கு ம் சொல்லுங்கள்.
அதுலேயும் ஒரு பகுதி ஈஸ்வரப்பான்னு ஒரு டிரான்ஸ்போர்ட் கம்பெனிக்கு, அருணாச்சலேஸ்வரான்னு ஒரு டிரான்ஸ்போர்ட் கம்பெனிக்கு பொல்யூஷன் போர்டு அனுமதி கொடுத்து அவங்க இந்த உப்பு எடுத்துகிட்டு போய் ராமநாதபுரத்தில் ஒரு பிளான்ட்டு போட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணி கடல் விட்டுறாங்க.
அருணாச்சலேஸ்வரா
இதுக்கு இப்போ இருக்கிற ஸ்டோரேஜில் ஒரு பகுதி அதுக்கும் போயிருக்குது. அவங்க இப்போ சமீப காலம் இந்த ரெண்டு மாதமாக திருப்பூர் அதிகமாக எடுக்கிறதில்லை. என்ன காரணம்னா, பெருந்தரில் ஒரு பெரிய இஷ்யூ ஆனதுனால பெருந்தரில் இருக்கிற இந்த மிக்சர் சால்ட் கழிவை பூரா அப்புறப்படுத்துறதுக்கு பொல்யூஷன் போர்டு கொஞ்சம் ப்ரெஷரைஸ் கொடுத்ததுனால அது இருக்கிறதால எடுத்துகிட்டு இப்போ அவங்க அங்கே போயிட்டுருக்குறாங்க. அதை முடித்தாங்கன்னா திருப்பூர் தான் வரப்போகிறாங்க. அவங்க எடுக்கிறதுக்கு இப்போ ஆறாயிரத்தி ஐநூறுரூவா எங்கிட்ட ரேட் கேட்குறாங்க.
டன்னுக்கு
நாங்கள் பொல்யூஷன் போர்டுனுடைய எம்எஸ்கிட்டையும் பேசியிருக்கிறோம், எங்களுக்கு இந்த ரேட்டை கொஞ்சம் குறைச்சி கொடுங்க, ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஒரு பக்கம் பேசியிருக்கிறோம். இன்னொரு பக்கம் அண்ணா யூனிவர்சிட்டி, ஐஐடி, Textile department, pollution board இதெல்லாம் சேர்ந்து எங்களையும் வச்சு ஒரு மீட்டிங் போட்டு புதுசாக ஒரு டெக்னாலஜி சொன்னாங்க.
ஒருத்தர் ஒருத்தருக்கு தான் அனுமதி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி
அந்த டெக்னாலஜி நாங்கள் ஏன் ஏற்றுக்காமல் இருக்கிறோம்னா, ஒரு பைலட் பிளான்ட் போட்டு அது சரியாக இருக்குது, இந்த டெக்னாலஜி உபயோகப்படுத்துங்கன்னு சொன்னால் இந்த கழிவு பூரா அதன் மூலியமாக சுத்திகரிப்பு பண்ணி எடுக்கலாம். நாங்கள் என்ன பயப்படுறோம்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எல்லோரும் ஒரே கம்பெனியில் எவாப்ரேட்டர் வாங்கி போட்டோம். வின்சென்ட் சத்யான்னு ஒருத்தங்கிட்ட வாங்கி போட்டு அது ஃபெயிலியர் ஆனதுனால தான் க்ளோஸ் ஆச்சு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை மறுபடியும் வரக்கூடாது. அப்போ இந்த மேல் போடுற எந்த பிளான்ட் நீங்கள் ரெக்கமெண்டேஷன் பண்ணாலும் பைலட் பிளான்ட் போட்டு அது அப்ரூவல் ஆச்சுன்னா எங்கள்கிட்ட சொல்லுங்கள். அதுக்கு அந்த பிளான்ட் போடணுன்னாலும் சர்க்கார் இன்றைக்கு சூழ்நிலைக்கு எங்களுக்கு மானியம் கொடுத்தா தான் நாங்கள் போட முடியும் அப்படிங்கிறத வலியுறுத்திட்டு இருக்கிறோம். இது சம்மந்தமாக மாதம் ஒருக்கா, ஒரு மாதம் ஒருக்கா கிட்டத்தட்ட ஒரு இருபது மீட்டிங் போட்டிருப்பாங்களா?
இருபது மீட்டிங்.
கிட்டத்தட்ட ஒரு இருபது மீட்டிங்கு pollution control board, textile department, Anna university, I I T கலந்துக்கிட்டால் meeting போட்டிருக்கிறாங்க. சர்க்கார் இதுக்குண்டான முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. என்னென்னா எல்லா கழிவுகள் வித்தியாசம், இது உப்பு கழிவுங்கிறதுனால மிஷினரி எல்லாம் வந்து கரோசிங் ஆயிரு. அதனால் எந்த டெக்னாலஜி போட்டால் கரெக்டாக இருக்கிறது இன்றைக்கி ஆய்வு பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அரசாங்கம் சும்மா இருக்கல, நாங்களும் சும்மா இருக்கல. இதை விட இன்னொரு வேடிக்கை என்ன, பொல்யூஷன் போர்டில் எங்களுக்கு வருஷ வருஷம் கன்சர்ன் ரிலீவல் பண்ணுற போது உப்பு எவ்வளவு இருக்குது, போன வருஷம் எவ்வளவு இருந்தது, எவ்வளவு அருணாச்சலேஸ்வரருக்கு அனுப்பிச்சுறீங்க, இந்த டீட்டெயிலெலாம் வாங்கிட்டு தான் கன்சென்ட்டே எங்களுக்கு ரினியூவல் பண்ணி தர்றாங்க. மாதம் ஒருக்கா, குறைந்தபட்சம் மாதம் ஒருக்கா பொல்யூஷன் போர்டு டிங்க எல்லா சிடிபிக்கு வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அது யாரும் இதை விட தினசரி ஆற்றுல என்ன தண்ணி போகுது, எந்த இடத்துல என்ன டிடிஎஸ் இருக்குது, கடைசியில் என்ன டிடிஎஸ் போகுதுங்கிற தகவலும் கூட எங்களுக்கு சொல்கிறாங்க. இந்த மாதிரி போயிட்டுருக்குது, இந்த இடத்துல இவ்வளோ வருது, அந்த அளவுக்கு அவங்க கண்காணிக்கிறாங்க.
ஆற்றுல ஆன்லைன் மீட்ரு போட்டு ஆற்றுல ஆன்லைன் மீட்ரு போட்டு.
ஆ ஆன்லைன் போட்டு கண்காணிக்கிறாங்க, பொல்யூஷன் போர்ட்லேயும் கண்காணிக்கிறாங்க. நாங்களும் அப்பப்போ மீட்டிங் போட்டு எல்லா சிடிவிலேருந்து இங்கே வர சொல்லி டிஎல்லாம் பார்த்துட்டு வந்தாங்கன்னா எங்களை கூப்பிட்டு சங்க தலைவர்கிட்ட எங்கள்கிட்ட சொல்லுவார், இந்த மாதிரி இருக்குது உங்கள் ஆளுகள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க சொல்லுங்கள், கடுமையான நடவடிக்கை எடுப்புன்னு எச்சரிக்கிறாங்க. நாங்களும் எங்கள் ஏதாவது தப்பு வராமல் பார்த்துக்குங்க அப்படின்னு எச்சரிக்கை பண்ணிகிட்டு இருக்கிறோம். நாங்களும் அசால்ட்டாக. இன்னொன்று என்ன, இந்த சிடிபி நீங்கள் பார்க்க வர்ற போது விவசாய சங்கத்திலேருந்து யாராவது வந்தாலும் கூட்டிகிட்டு வாங்க. ஏன்னா அவங்களும் பார்த்துட்டாங்கன்னா தெளிவாயிக்கு.
இதில் ஆனால் இன்னும் இன்னொரு சமாச்சாரங்க. இப்போ அரசு வந்து மானியம் கொடுத்து இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இரநூறு கோடி கொடுத்து அதை இன்ஸ்டால் பண்ணி நாங்கள் மறுபடியும் வந்து ப்ரா ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கு. பட் என்னென்னா இது சால்ட்லேயே எல்லாம் ஓடுறதுனால அது வந்து ஆயுசு கம்மி, சீக்கிரம் அதனுடைய மிஷினுடைய வந்து பர்ஃபார்மன்ஸ் குறைஞ்சி போகுது. இப்போ நாங்கள் வருஷத்துக்கு குறைந்தபட்ச சிஇடிபி கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி அஞ்சு கோடியிலேருந்து பத்து கோடி வருஷம் நாங்கள் மறுபடியும் மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம் புதுப்பிக்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிடிபியுமே ஃபிஃப்த் ஆரோ அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டே இருக்கிறோம். ஆரோ ஒரு மெமரின்னு ஒரு செட்டு மாற்றணும் அப்படின்னா ஒன்றரை கோடி ரூபா.
ஒரு ஷெட்டு ஒரு மெம்ம இதுக்கு மாற்றணும்னா ஒன்றரை கோடி ரூபா. இப்படி வந்து ஒவ்வொன்றா வந்து மா மாடிஃபிகேஷன் பண்ணையில் ஆல்ட்ரேஷன் பண்ணையில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு சிஇடிபிலையுமே அஞ்சு கோடியிலேருந்து பத்து கோடி நாங்கள் வந்து வருஷம் செலவு பண்ணிட்டு தான் இருக்கோம். இது எங்களுடைய ஓன் மணி. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ரேட்டில் எங்களால் வந்து தாக்கு பிடிச்சி இந்த தொழிலை காப்பாற்றுறதுக்காக போராடிட்டு இருக்கோம். எங்களுக்கு அதனால தான் அரசுக்கிட்ட வந்து இந்த வட்டியில்லா கடனை எங்களுக்கு வந்து கிராண்டாக பண்ணி கொடுங்க. இப்போ என்ன எங்கள் டாக்குமெண்ட்ஸ் இல்லாதனால லோனுக்கு போக முடியல, பேலன்ஸ் ஷீட்டு ப்ராஃபிட் இல்லை. பேலன்ஸ் ஷீட்டு என்ன செலவாகுதோ அதை வசூல் பண்ணுறோம். பேலன்ஸ் ஷீட்டு ப்ராஃபிட் இருந்தால் தான் பேங்கில் லோன் கொடுக்குறான், இல்லையா டாக்குமெண்ட்ஸ் வேணும், ரெண்டுமே இல்லை. இப்போ நாங்கள் சோலாருக்கு போனால் தான் இந்த கரண்ட் சார்ஜ் செலவை குறைக்க முடியும்னா சோலாருக்கு போகிறதுக்கு எங்களுக்கு பேங்கில் யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒன்றா டாக்குமெண்ட்ஸ் கொடுங்கங்கிறாங்க, இல்லையா பேலன்ஸ் ஷீட் ப்ராஃபிட்டில் காமிங்கிறாங்க. ப்ராஃபிட்டில் காமிக்கிறதுக்கு நாங்கள் லாப நோக்கில் நடத்துகிற நிறுவனம் இல்லைங்களே இது சிஇடிபி. அதனால் எங்களுக்கு வந்து அரசுனுடைய த தயவு தான். ஏன்னா இனி வந்து எங்களை காப்பாற்றுறது அரசு தான் காப்பாற்ற முடியும். இல்லைன்னா இந்த தொழில் வந்து எங்களால் வந்து கண்டினியூவாக எங்களால் நடத்தவே முடியாது. புதுசாக எங்களுடைய வாரிசுகளை இந்த தொழிலுக்கு வரமாட்டேங்கிறாங்க. உங்களோட போகட்டும், எங்களால் முடியாது, வர மாட்டேங்கிறாங்க. இப்போ நான் எங்கள் என்னுடைய வேலை பார்க்குறதுக்கு என்னுடைய வாரிசு வர்றதுக்கு தயார் இல்லை. இன்றைக்கி இருக்கிற அவ்வளோ பிரச்சனைகள், காலையில் எந்திரிச்சா ராத்திரி வரைக்கும் பிரச்சனையே பிரச்சனை. ஆனால் இன்றைக்கி கவர்மெண்ட்லேயுமே இன்றைக்கி எக்ஸ்போர்ட்லேயும் குவாலிட்டி குவாலிட்டி வந்து பர்ஃபார்மன்ஸ் இருந்தால் மட்டும்தான் எக்ஸ்போர்ட்டுக்கு நாங்கள் ப்ராசஸ் பண்ண முடியுது. எல்லாமே OK Tex certificate, Scotch certificate, branded machine இருந்தால் தான் துணியே கொடுக்குறாங்க. இதுதான் எங்களுடைய இதுங்க.
சார், இப்போ வங்கதேசத்து நாட்டிலேயோ என்ன வெளிநாட்டுல இருந்து வருது, டை பண்ண துணியே வருது, அதனால என்ன மாதிரி பாதிப்பு, என்ன அதை
நீங்கள் அது வந்து டொமஸ்டிக் பூரா அதை வ ஏன்னா இங்கே வந்து யான் எடுத்து இங்கே யான் எடுத்து அதை இப்போ நிட்டிங் பண்ணி ப்ராசஸ் டையிங் பண்ணி ஃபினிஷ் பண்ணி அதை கார்மெண்ட்ஸாக மாற்றையில் நானூறுரூவா வருதுன்னா அங்கே முந்நூறுரூவாய்க்கு துணியே கொடுத்துட்றான். அப்போ அவங்களுக்கு வந்து அது வந்து சேவ் ஆகுதுங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க அவங்களுடைய கா அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்கு அவங்க அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அவங்கள குறை சொல்லி இன்றைக்கி அதுக்கு வாய்ப்பு கவர்மெண்ட்டுக்கிட்ட நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணி அந்த அதுக்கு ஏதாவது ஒரு டேக்ஸ் மாதிரி போட்டு அதை உள்ளே வர்றதை குறைச்சா மட்டும்தான் இந்த ஃபீல்டு டெவலப் ஆகுது.
டேக்ஸு
இன்னும் கோவிட் வந்ததுங்க, யான் ப்ரைஸ் வந்ததுலேருந்து எல்லா விதத்துலையும் எங்களுக்கு வந்து டிஸ்டர்பே டிஸ்டர்புங்க.
நாம் மட்டும் இல்லை, இல்லை அது எக்ஸ்போர்ட்டர்ஸும் கூட வலியுறுத்திட்டு இருக்கிறாங்க.
கடற்கழிவு உப்புக்கு ஒருத்தருக்கு தான் அனுமதி கொடுத்துருக்குறாங்க.
பங்களாதேஷில் நிறைய இறக்குமதி ஆகுது, அதனால் எங்கள் தொழில் பாதிக்கப்படுதுன்னு எக்ஸ்போர்ட்டர்ஸ் இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ரொம்ப ஃபோர்ஸாகவே சொல்கிறாங்க.
இன்னும் நிறைய பேருக்கு அனுமதி கொடுன்னு கேட்டுக்கிறோம். அதையும் சொல்லி.
நாங்களும் எல்லா சங்கங்களும் கோரிக்கை வச்சுருக்கிறோம். ஏன்னா அதனால் எல்லா தொழிலும் பாதிக்கப்படுது. ஏன்னா அங்கே ஒரு இன்னும் சொல்ல போனால் சைனாவிலேருந்து பங்களாதேஷ்லேருந்து பங்களாதேஷ்லேருந்து இங்கே வருது. பங்களாதேஷ் வரியில்லா வர்த்தகத்தில் ஒப்பந்தத்தில் இருக்குது. அந்த ஒப்பந்தத்தில் இருக்கிறதுனால அங்கே இருக்கிற வர்ற கூட்ஸுக்கு வரி கிடையாது. அப்போ அவங்க ரேட்டு கம்மி. இங்கே இருக்கிற லேபர் சார்ஜ் அங்கே கிடையாது, இங்கே இருக்கிற இபி சார்ஜ் கிடையாது. இதெல்லாம் இல்லாதனால அவங்க ரேட் கம்மியாக கொடுக்குறாங்க. நம்ம இதெல்லாம் பண்ணால் நம்ம ரேட் எச்சா இருக்குது. அங்கேருந்து வாங்கி செஞ்சாங்கன்னா நம்ம வேலை வாய்ப்பு இந்த ஜாப் ஒர்க்கர்ஸ் எல்லாம் பாதிக்கப்படுவோம். எக்ஸ்போர்ட்டர்ஸ் அப்படியே ஓட்டுவாங்க, நாங்கள் ஜாப் ஒர்க்கர்ஸ் பாதிக்கப்படுவோம்.
எம்ப்ராய்டரிங்கு, நிட்டிங்கு, டையிங்கு இதெல்லாம் ரொம்ப பாதிக்கப்படும். அப்போ பங்களாதேஷ்லேருந்து வர்றதை அரசாங்கம் எந்த வகையில் கட்டுப்படுத்தணும்னு நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை. அரசாங்கத்துக்கு எல்லா வகையும் தெரியும். அரசாங்கம் ஏதோ ஒரு வகையில் அதை கட்டுப்படுத்தினா தான் இந்த இங்கே இருக்கிற இந்த ஜாப் ஒர்க்ஸ் எல்லாமே காப்பாற்ற முடியும். இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா நம்ம ரொம்ப நாளைக்கு எக்ஸ்போர்ட்டர்ஸை ரொம்ப உலகத்தரத்தில் உலக இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட்டில் ரேட் கிடைக்காது. ரேட் கிடைக்காத போது இங்கே செய்யலைன்னா அப்புறம் வேலை அந்த ஆர்டர் வேறு நாட்டுக்கு போயிடுமே, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லிட்டோம். எதாக இருந்தாலும் ஓப்பனாக உங்கள் நான் உங்கள் பிரதர் மாற, நீங்கள் எங்களுக்கு பிரதர் மாற, எதாக இருந்தாலும் எங்களை ஓப்பனாக கேளுங்க. என்னால் எல்லா நம்பரையும் தர்றா, நிர்வாகி நம்பரை யாருக்கு வேணாலும் ஃபோன் பண்ணி கேளுங்க. யார் எனி டைம் எப்போ வர்றதுனாலும் ஒரு நாள் முன்னாடி சொல்லுங்கள், பிளான்ட்டை போய் கூட்டிகிட்டு போய் காட்டுறோம்.
சரி.
நீங்கள் வருகை தந்ததுக்கு நன்றி.
கடற்கரை உப்பு சொல்லிடுங்க.
<laughs>